வணக்கம் பிரபுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலேருந்து. உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னென்னா, பீகார்லேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு சென்னையில் தரமணின்ற ஒரு இடத்துக்கு வேலைக்கு வர்றாரு. பீகார் ஊரை சேர்ந்த ஒரு வடமாநில இளைஞர், 30 வயசு தக்கம். அவர் இங்கே செக்யூரிட்டி வேலை மாதிரி பார்க்குறாரு. அங்கேருந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டே மறுபடியும் அங்கே போயிட்டு இன்னொரு வேலையை தேடிட்டு அவங்க மனைவி அவர் குழந்தையும் கூட்டிகிட்டு வர்றாரு சென்னைக்கு. கூட்டிகிட்டு வந்து அவங்க ஊருக்காரங்க தான், பீகார் சேர்ந்தவங்க தான் இங்கே வேலை பார்க்குறாங்க. அவங்க கூட போய் ஒரு இடத்துல போய் தங்குறாங்க. தங்கி இருக்கும்போது அந்த பீகாரை சேர்ந்த ஒரு 4 பேர் போதையில் அந்த பீகாரை சேர்ந்த மனைவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்ணி போய் இவர் போய் தடுக்க போயிருக்காப்புல. அவளை கம்பி ராடால் அடித்து கொண்டுபிட்டு அந்த 3 வயசு பிள்ளைங்க, அந்த 3 வயசு பிள்ளைய காலை பிடிச்சி செவத்தில் அடித்து கொண்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க பாருங்கள் போதையில். இந்த மாதிரி வடமாநில இளைஞர்களை தமிழ்நாட்டில் சம்பளம் கம்மியாக்கி வேலைக்கு வர்றான் அப்படின்னு சொல்லி வேலைக்கு வைக்காதீங்க. ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு இப்போ. உறவுகளே, வட மாநிலத்துக்காரன் சம்பளத்துக்கு கம்மியாக வர்றான், அவன் சொல்கிற கொடுக்குற இடத்துல தங்கிக்கிறான் அப்படின்னு சொல்லி வேலைக்கு அமர்த்தாதீங்க. இந்த மாதிரி ஒரு கொடூரத்தை எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? சினிமாவில் தான் பார்த்துருப்பீங்க. கணவரை அடித்து கொன்றான், அந்த பிள்ளையை அடித்து கொன்றான், அந்த மனைவியை பாலியல் துன்பு பண்ணி அதையும் கொல்றான். கொன்னுட்டு ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி அந்த ஆமண்ணை வந்து ஒரு இடத்துல போய் போடுறான். அந்த பொம்முன்ன பிள்ளைய எங்கே கொண்டு போட்டான்னு தெரில. அந்த பச்சிளம் குழந்தைய ஒரு இடத்துல போய் போடுறான். தேடி கண்டுபிடிக்கவே 3 நாள் ஆயிடுச்சு போலீஸுக்கு. மறுபடியும் இப்போ அவங்கள ஃபுல்லாக, அதாவது அந்த மூட்டையை கொண்டு ஒரு இடத்துல போட்டு போகும்போது சிசிடிவி கேமராவில் மாட்டியிருக்கான். அந்த வண்டியை பிடிச்சி அவனை இப்போ அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பெண் இன்னும் வந்து கிடைக்கல. பாருங்கள் எந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள் தமிழ்நாட்டில். உண்மையிலே உறவுகளே, ஒற்றுமையாக இருங்க. வடமாநிலக்கார இளைஞருக்கு வர்றான் அப்படின்னு சொல்லி வீடு கொடுக்காதீங்க. வீடு தயவு செய்து வாடகை கொடுக்காதீங்க. அவங்கெல்லாம் நம்மளை மாதிரி இல்லை, தமிழர்கள் மாதிரி இல்லை. தமிழர்கள் சண்டை போடுறோம், அடிச்சுக்கிறோம், பிடிச்சிக்கிறோம், அது வேற. நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு வேற. வட மாநிலத்திலிருந்து இங்கே வர்றான்னா அவன் எப்படியாப்பட்டவனு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. தயவு செய்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் உண்மையிலே போலீஸு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து விசாரணை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் எத்தனை 4-5 பேருன்னு சொல்கிறாங்க குற்றவாளி. உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது பாருங்கள். தமிழ்நாடு வந்தாரே வாழ வைக்கிற தமிழ்நாடு தான். ஆனால் இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொடுமையெல்லாம் எங்கேயாச்சும் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஆகையினால உறவுகளே, ஒற்றுமையாக இருங்க. வடமாநில இளைஞர்கள் வர்றான்னு வேலை கொடுக்காதீங்க. ஹோட்டலில், சவுளி கடையில், எங்கே வேணாலும் நீங்கள் அவனுக்கு தான் வேலை கொடுக்குறீங்க. தயவு செய்து சுதாரிப்பாக இருங்க. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் விடாமல் பார்த்துக்கணும். தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த மாதிரி சம்பவங்கள் இன்னொரு முறை நடக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஐயா. ஆமாங்க ஐயா, இவங்கெல்லாம் இந்த புரோக்கரை போல விசாரிங்கய்யா. வடமாநில இளைஞர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றான்னா புரோக்கர்கள் இல்லாமல் வர்றதில்லை இவங்க. இங்கே நிறையா பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் புரோக்கர். அந்த புரோக்கரை போல அடித்து வெளுத்து இன்னும் எவ்வளோ பேரை கொண்டாந்து இறக்கிருக்கீங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு விசாரித்து இந்த குற்றவாளிகளை பூரா பிடிச்சி, ஆனால் அவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணுமுங்க. என்னை பொறுத்தளவுக்கு சவுதி துபாய்களில் கொடுக்குற தண்டனை மாதிரி உன்னெல்லாம் நடு ரோட்டில் வச்சு அடித்து கொல்லணும். அப்போ தான் இனிமேல் பெண் பிள்ளைங்க மேலே இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ண மாட்டாங்க. உறவுகளே, சிந்திச்சு பாருங்கள் உறவுகளே. இந்த மாதிரி சம்பவம் இன்னொரு முறை நடக்காமல் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்கு உறவுகளே. அந்த பச்சிளம் பிள்ளை என்ன செய்யும்? ஆ? ஒரு அப்பாவையும் ஒரு அம்மாவையும் அடிக்கும்போது அந்த 3 வயசு பிள்ளைக்கு என்ன தெரியும்? அழுது கத்த தான் செய்ய தெரியும். அதை கொண்டிருக்கேடா படபாவிகளா, டேய் நீங்களா என்னடா மனுஷங்களா மிருகமாடா? உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மரண தண்டனை உடனே கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே காவல்துறை இவங்களெல்லாம் என்கவுண்டரில் சுட்டு கொல்லணும். அப்போ தான் ஒரு பயம் வரும். அது நம்ம ஊர் பொண்ணாக இருந்தோன்னா, வட மாநில பொண்ணாக நாங்கள் பொண்ணு தானேங்க. ஆ, எல்லோரும் பொண்ணு தானே, இப்படி செய்யலாமா? இவங்கெல்லாம் மன்னிக்கவே கூடாது. உடனடியாக இவங்களுக்கு கடுமையான தண்டனை, தூக்கு தண்டனை கொடுக்கணும்.